மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். அலகு பனிரெண்டில் பயிற்சி கணக்கு ஐந்தை பார்ப்போம். கீழ்கண்ட விவரங்களிலிருந்து சரக்கு விற்பனைக்கான அடக்கத்தினை கணக்கிடவும். விவரங்கள் என்ன கொடுத்துருக்கு பாருங்க. தொடக்க சரக்கிருப்பு பத்தாயிரம், கொள்முதல் எண்பதாயிரம், நேரடி செலவுகள் ஏழாயிரம், மறைமுக செலவுகள் ஐயாயிரம், இறுதி சரக்கிருப்பு பதினைந்தாயிரம். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த விவரங்களை வச்சுக்கிட்டு சரக்கு விற்பனைக்கான அடக்க விலையை கண்டுபிடிக்கணும். சரக்கு விற்பனைக்கான அடக்க விலைக்கு உண்டான ஃபார்முலா, சரக்கு விற்பனைக்கான அடக்க விலை சமம் தொடக்க சரக்கிருப்பு கூட்டல் கொள்முதல் கூட்டல் நேரடி செலவுகள் கழித்தல் இறுதி சரக்கிருப்பு. சரக்கு விற்பனைக்கான அடக்க விலையை கண்டுபிடிக்கும் போது அங்கு மறைமுக செலவுகள் வராது. இப்போ சரக்கு விற்பனைக்கான அடக்க விலை சமம் தொடக்க சரக்கிருப்பு. கணக்கில் தொடக்க சரக்கிருப்பு எவ்வளோ கொடுத்துருக்கு பாருங்க, பத்தாயிரம் ரூபாய் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. பத்தாயிரம் கூட்டல் அடுத்து கொள்முதல். கணக்கில் கொள்முதல் எவ்வளோ கொடுத்துருக்கு பாருங்க, எண்பதாயிரம். எண்பதாயிரம் கூட்டல் அடுத்தது நேரடி செலவுகள். நேரடி செலவுகள் கணக்கில் எவ்வளோ கொடுத்துருக்கு, ஏழாயிரம். ஏழாயிரம் கழித்தல் இறுதி சரக்கிருப்பு கணக்கில் எவ்வளோ கொடுத்துருக்கு பாருங்க. இறுதி சரக்கிருப்பு கணக்கில் பதினைந்தாயிரம் கொடுக்கப்பட்டுள்ளது. பதினைந்தாயிரம். அடக்க விலை கண்டுபிடிக்கும் போது மறைமுக செலவுகள் வரக்கூடாது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பத்தாயிரம் கூட்டல் எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம், தொண்ணூறாயிரம் கூட்டல் ஏழாயிரம் தொண்ணூற்றி ஏழாயிரம். தொண்ணூற்றி ஏழாயிரத்தை எழுதிக்கிறேன். மைனஸ் இங்கே என்ன இருக்கு, பதினைந்தாயிரம். பதினைந்தாயிரம். அடுத்து தொண்ணூற்றி ஏழாயிரத்தில் இருந்து பதினைந்தாயிரத்தை கழிக்கும் போது நமக்கு எண்பத்தி இரண்டாயிரம் கிடைக்கிறது. இந்த எண்பத்தி இரண்டாயிரம் தான் சரக்கு விற்பனைக்கான அடக்க விலை.